அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பாஜகவை சார்ந்தவர்கள் வந்து வெஸ்ட் பெங்கால்ல ஒரு டாக்டரை கொடூரமான முறையில கற்பழிச்சு கொலை செய்திருக்காங்க. கொலை செய்த பின்பு அவங்கள கற்பழிச்சிருக்காங்கன்றதெல்லாம் நினைக்கும் பொழுது ஒரு மிருகத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டு ஒரு பெண் பட்ட வேதனை, துயரம், துன்பம், துக்கம் எல்லாத்தையுமே யோசிக்கும் பொழுது வலியா இருக்கு, வேதனையா இருக்கு. அந்த வலி வேதனைய அந்த பெண்ணுடைய அந்த பெண்ணுக்கு நடந்திருக்கக்கூடிய அந்த அநீதி நிச்சயமாக அந்த கொலை குற்றவாளிகள் தூக்கிலிடப்பட வேண்டிய குற்றவாளிகள், அல்லனா என்கவுண்டர் செய்து கொலை செய்யப்பட வேண்டிய குற்றவாளிகள், எத்தனை பேர் குற்றத்தில் ஈடுபட்டார்களோ அத்தனை பேரும் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. மம்தா பானர்ஜி அவர்கள் அங்க வந்து அங்க வீதியில இறங்கி போராடி இருக்காங்க. அங்க அவங்களோட ஆட்சி தான் நடக்குது, இருந்தாலும் உடனடியாக நீதி வேண்டும் சொல்லிட்டு போராடி இருக்காங்க. இதே போன்று 10 நாள்ல குற்றவாளி மரண தண்டனை விதிக்கப்படுன்ற அளவுக்கு அவங்க சட்டத்தை மாற்றணுன்ற மாதிரி எல்லாம் கோரிக்கை வச்சிருக்காங்க. சரியான விஷயம். ஆனா யூபியில வாரணாசியில 20 வயசு ஐஐடி ஸ்டூடெண்ட் வன்கொடுமை செய்து அதை வீடியோ எடுத்து பிஜேபியோட ஐடி விங்கை சார்ந்த 3 பேர் இதை செய்திருக்காங்க. இதற்கான தண்டனையும் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த யூபியில் இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் பதவி விலகி விட்டாரா? ஏன் இந்த கேள்வி கேட்கிறேன் தானே நினைக்கிறீங்க? மம்தா பானர்ஜி அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய பாஜகவின் தலைவர் கூறுகிறார். சரி, ரைட்டு, உங்கள் கூறுவதற்கு அத்துணை உரிமை உண்டு. இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த மனித குலத்திற்கு எதிராக அநீதிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அநீதிக்கு பொறுப்பேற்று பிரதமர் பதவி விலகுவாரா, இல்ல அந்த துறை சார்ந்தவர்கள் பதவி விலகுவார்களா? அது தெரியல. அதற்கு எந்த அசூரன்ஸும் உங்களால கொடுக்க முடியாது. ஆனா உன்னாவுல எல்லாருக்குமே தெரியும், இந்தியா முழுவதும் தெரியும், சிறுமி பாலியல் வழக்கு ஒன்று இருக்கு. அதுல பிஜேபியோட முன்னாள் எம்எல்ஏ குல்தீப் சிங் சம்பந்தப்பட்டிருந்தாரு. அவருக்கு இது செய்தியாவே வந்தது. இது நிரூபிக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு மட்டுமல்ல, அது குற்றம். அந்த குற்றம் என்று நிரூபிக்கப்பட்டது. அப்போ அந்த சட்டமன்ற உறுப்பினரை கட்சியை விட்டு தூக்குனீங்களா, இல்லை அவருக்கு தண்டனை வேண்டும் என்று போராடினீர்களா? இல்ல இந்த பெண்ணிற்கு இழைக்கப்பட்டது அநீதி, அந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார் மம்தா பானர்ஜி, அதற்கு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குற்றவாளிகளுக்கு துணையாக இன்றும் அரசாங்கம் இல்லை, வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய அரசாங்கம் இல்லை. ஆனால் பாஜக ஆட்சி புரியக்கூடிய மாநிலங்கள்ல பெண்களுக்கு எதிராக வன்கொடுமைகள் நடந்ததுன்னு சொன்னா அந்த வன்கொடுமைகள் செய்தவர்களுக்கு ஆதரவாக ஆட்சியில் இருப்பவர்கள் எதற்காக நீங்க செயல்படுறீங்க? இதுதான் என்னுடைய கேள்வியா இருக்கு. அருணாச்சல பிரதேசத்துல இட்டா நகர்ல பிஜேபி எம்எல்ஏ மேல ஒரு எஃப்ஐஆர் இருக்கு, பெண்கள் மீது ஒரு வன்கொடுமை தாக்குதல் நடத்தினாருன்னு சொல்லிட்டு.
பாலியல் வன்கொடுமை, வன்கொடுமைனா வேற இல்லை. அதே மாதிரி 15 வயசு பெண்ணை யூபியில சிறுமிங்க, அது பிஜேபி எம்எல்ஏ ராம்லால் கோண்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவரு வன்புணர்வு செய்திருக்காருன்னு சொல்லிட்டு அவர் மீது குற்றவாளின்னு தீர்ப்பு கூறியிருக்கு நீதிமன்றம். 25 ஆண்டு சிறை தண்டனை விதிச்சு 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க. என்ன பண்ணிட்டீங்க? யூபியில் இருக்கக்கூடிய பாஜக அரசை கலைச்சிட்டீங்களா? இல்ல அங்க இருக்கக்கூடிய முதல்வர் யோகி ஆதித்யநாத் பதவி விலகிவிட்டாரா? இல்ல இந்தியாவில், ஒட்டுமொத்த இந்தியாவில் நடக்கக்கூடிய பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு பொறுப்பேற்று இந்தியாவின் பிரதமர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நரேந்திர தாமோதாஸ் மோடி அவர்கள் பதவி விலகிவிட்டாரா? அதுக்கான வாய்ப்புகள் இல்லையே. அதெல்லாம் ஏத்துக்க மாட்டீங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. பாலியல் தொல்லை கொடுத்ததாக திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய பிஜேபியுடைய மாவட்ட செயலாளர் பதவி பறிச்சீங்களே, அவர் மீது வேற என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அவர் இன்னைக்கும் நிரபராதி போன்று சுற்றி கொண்டிருக்கிறாரு. சரி, ஓகே. பிரஜ்வால் ரேவண்ணா 3000 வீடியோஸ் வந்தத அந்த கூட்டணியில ஏன் உடைக்கல? அட்லீஸ்ட் கூட்டணியாவது உடைச்சிருக்கலாமே. அவருக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதில் மும்முரம் காட்ட மாட்டீங்க. ஏன்னா பாஜக என்பதே அது போன்ற கட்சி தானே. ஏன் பத்லாப்பூர்ல ஒரு சிறுமிக்கு அந்த கொடுமைக்கு இந்த சிண்டே அரசு பதவி விலகிச்சா? ஆனா மம்தா பானர்ஜி ஆட்சி செய்யக்கூடிய வெஸ்ட் பெங்கால்ல நடந்த தவறுக்கு குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்று உறுதிமொழி கொடுக்கக்கூடிய மம்தா பானர்ஜி பதவி விட்டு விலகணும். ஆனா அந்த காஷ்மீர்ல அந்த பெண் பேரை கூட மறக்கக்கூடிய ஒரு சூழல் இல்ல. இருந்தாலும் அந்த பெண்ணை கோயிலுக்குள்ள வச்சு அநியாயமா பலாத்காரம் பண்ணாங்களே. சின்ன குழந்தை, 8 வயசு குழந்தை ஆசிஃபா, அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்கலையே. அவர்கள் அந்த குற்ற செயலில் ஈடுபட்டவர்களுக்கு ஆதரவாக பாஜகவை சார்ந்த எம்எல்ஏக்கள் பேரணி நடத்தினார்களே. குற்றத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்வதை தடுக்க வேண்டும் என்பதற்காக, அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்கான பேரணியில நடந்து போனீங்க பாஜகவினர். இது அசிங்கமா தெரியலையா? சரி, மணிப்பூரில் நடந்த ஒரு அசிங்கம், அவமானம் இந்தியாவிற்கே அவமானம்னா மணிப்பூர்ல நடந்ததா? அதற்கு பொறுப்பேற்று அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பதவி விலகினார்களா? இல்லையே. உங்க ஆட்சி எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் பெண்களுக்கு எதிராகவும் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கு எதிராகவோ செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த பாஜகவினருக்கு என்ன தண்டனை வழங்கி இருக்கிறீர்கள்? தண்டனை கொடுக்கப்பட்டவர்களை தண்டனையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று போராடக்கூடிய ஒரு இயக்கமா இருக்கு பாஜக. வன்மையாக கண்டிக்கிறோம், நிச்சயமா சொல்றோம். எங்கு பெண்களுக்கு எதிராக அநீதி ஏற்பட்டாலும் கொடுமைகள் ஏற்பட்டாலும் அதற்கு எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும். அங்கு ஆட்சியில் இருப்பவர்கள் இந்த குற்றவாளிகளை கைது செய்து அவர்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கக்கூடிய அளவிற்கு சட்டத்தில் மாற்றத்தை கொண்டு வந்தால் மட்டுமே பெண் குழந்தைகளை பாதுகாக்க முடியும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.